தமிழக அரசு கிறிஸ்தவ தேவாலயம் கட்டுவது தொடர்பாக புதிய அரசாணை வெளியிட்டுள்ளது. வழிபாட்டு தலங்கள் புதிதாக கட்டுவதற்கான அனுமதி பிரச்சினைகளுக்கு சிறந்த தீர்வை அளித்துள்ளதாக மாநில சிறுபான்மையினர் நல ஆணையர் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அறிக்கையின் மூலமாக நன்றி தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக புதிதாக வழிபாட்டு தலங்கள் கட்டுவதற்கான அனுமதி பிரச்சினைகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் தடையில்லா சான்றிதழ் கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்த விண்ணப்பங்களின் மீது எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படாமல் பல வருடங்களாக நிலுவையில் இருந்தது. இதனால் மத சிறுபான்மையினர் படுகிற சிரமங்களை பல விதங்களில் அரசுக்கு தெரிவித்து வந்த நிலையில் அரசு அனுமதி பெற பொதுவான செயல்பாட்டு வழிமுறைகளை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி வழிபாட்டு தலங்கள் புதிதாக கட்டப்படுவதற்கும் ஏற்கனவே இருக்கும் வழிபாடு தலங்களை சீரமைத்து புதிதாக கட்டுவதற்கும் இந்த நடைமுறை இனி பின்பற்றப்படும் எனவும், வழிபாட்டு தலங்கள் சம்பந்தமான தடையில்லா சான்றிதழ் கேட்டு பெறப்படும் மனுக்களை மாவட்ட ஆட்சியர்கள் முப்பது நாட்களுக்குள் விசாரணை செய்து முடிவுகளை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும், முப்பது நாட்களுக்கு மேல் அக்கோரிக்கை நிலுவையில் இருந்தால் தமிழக அரசு அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கும் வழிபாட்டு தலங்களை பழுது பார்க்கவோ புதுப்பிக்கவோ அல்லது முழுமையாய் இடித்துவிட்டு புதிதாக கட்டவோ மாவட்ட ஆட்சி தலைவர்களிடத்தில் இருந்து தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டிய அவசியம் இல்லை என்ற நல்ல அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. புதிதாக வழிபாட்டு தலங்கள் கட்டுபவர்கள் அரசின் அனுமதி பெற்ற பின்னரே கட்டிட பணிகளை துவக்க வேண்டும். மேலும் இந்த நடைமுறைகளை சொந்த இடங்களில் இருக்கும் வழிபாட்டு தலங்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.